வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மே மாதம் 10ஆம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நேரம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அதோட மட்டும் இல்லை, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் ஏதேனும் ஒரு கோயிலோட சிறப்பு பார்வை பற்றி பார்க்கலாங்க. வாங்க இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்று மே மாதம் 10ஆம் தேதி, குரோதி ஆண்டு சித்திரை 27ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்று அட்சய திருதியை தினம் கொண்டாடப்படுகிறது. இன்று தங்கம் மற்றும் வெள்ளி வாங்கினால் நம் வீட்டில் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி தயிர் சாதம் மற்றும் பிற அன்னதானங்கள் எது கொடுத்தாலும் நமது வாழ்வில் முன்னேற்றம் அடையும் என்று நம்பப்படுகிறது. இன்றைய நேர காலங்கள். இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 6 மணி 32 நிமிடங்கள் வரை திவிதியையும் அதன் பின்பு திருதியையும் வருகிறது.
இன்றைய நாமயோகம். இன்று அதிகாலை 12 மணி முதல் பிற்பகல் 2 மணி 4 நிமிடங்கள் வரை அதிகண்டமும் அதன் பின்பு சுகர்மமும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம். இன்று அதிகாலை 12 மணி முதல் பிற்பகல் 1 மணி 2 நிமிடங்கள் வரை மரண யோகமும் அதன் பின்பு சித்த யோகமும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம். இன்று பிற்பகல் 1 மணி 2 நிமிடங்கள் வரை ரோகிணியும் அதன் பின்பு மிருகசீரிஷமும் வருகிறது. இன்றைய கரணம். இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 6 மணி 32 நிமிடங்கள் வரை கௌளவமும் அதன் பின்பு மாலை 5 மணி 44 நிமிடங்கள் வரை தைத்திலமும் அதனைத் தொடர்ந்து பின்பு கரசையும் வருகிறது.
இன்றைய நல்ல நேரம். இன்று காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம். இன்று மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரையும், மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம். இன்று காலை 10:30 மணி முதல் 12 மணி வரையும், மதியம் 1:30 மணி முதல் மாலை 3 மணி வரையும் உள்ளது. இன்றைய குளிகை நேரம். இன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம். இன்று மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை. இன்று காலை 8 மணி முதல் 9 மணி வரையும், இரவு 10 மணி முதல் 11 மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை. இன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், மதியம் 1 மணி முதல் 2 மணி வரையும், இரவு 8 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை. இன்று காலை 7 மணி முதல் 8 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் 3 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 10 மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை. இன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரை உள்ளது.
இன்றைய ராசி பலன். மேஷம் லாபம், ரிஷபம் பொறுமை, மிதுனம் உதவி, கடகம் நற்செயல், சிம்மம் ஆக்கம், கன்னி பாசம், துலாம் இன்பம், விருச்சகம் வரவு, தனுசு போட்டி, மகரம் அமைதி, கும்பம் அனுகூலம், மீனம் சுகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள். அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் உள்ளது.
இன்றைய பழமொழி: அறிவுள்ள மனிதனுக்கு ஒரு சொல் போதும். இன்றைய பாட்டி வைத்தியம்: பீர்க்கங்காய் வேரை கஷாயம் செய்து சாப்பிட இரத்த சோகை நீங்கும் அப்படின்னு பதிவில் இருக்குது. இன்றைய நாள் மேல்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. அடுத்து நாம் இன்று ஒரு கோயில் தகவலில் காயத்ரி பீடம் கோயில் அமைந்துள்ள இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கோயில் அமைந்துள்ள இடம் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அஜ்மீர் அருகில் உள்ள புஷ்கரம் என்ற இடத்துல அமைந்துள்ளதுங்க. இந்த பீடம் அம்மனின் 32வது பீடமாகும். இது காயத்ரி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய தகவல் போல் மிக துல்லியமான நேரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் நாம் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.